மத்திய அரசு இந்திய சட்ட விதிகளில் 3 சட்டங்களை திருத்தம் செய்து அமல்படுத்தியுள்ளது. இந்த 3 சட்ட திருத்தங்கள் சமஸ்கிருத மொழியில் இடம்பெற்றுள்ளதால் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழகம் முழுவதும் வழக்கறிஞர்கள் மத்திய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதேபோன்று தென்காசி மாவட்டம் செங்கோட்டை மாவட்ட உரிமையியல் நீதிமன்றம் மற்றும் குற்றவியல் நடுவர் மன்றம் முன்பாக வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு சங்க தலைவர் வெங்கடேசன் தலைமை வகித்தார். சங்க செயலாளர் அருண், சங்க முன்னாள் செயலாளர் ஆதி பாலசுப்பிரமணியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் தென்காசி வழக்கறிஞர் சங்க தலைவர் சிவக்குமார், துணைத் தலைவர் கண்ணன், இணை செயலாளர் செல்வகுமார், அசோசியேஷன் துணைத் தலைவர் சண்முகவேல், பொருளாளர் கைலாசம், ஆலங்குளம் வழக்கறிஞர் சங்க தலைவர் வைத்தியலிங்கம், பொருளாளர் ஆரோக்கியசாமி மற்றும் வழக்கறிஞர்கள் சாமி, பாலகிருஷ்ண பிரபு, மாரிக்குட்டி, கரிசல் அருண், தங்கராஜ், புளியரை வெங்கடேஷ், சிதம்பரம், வீரபாண்டியன், நல்லையா, கோபிநாத், சுடலை கண்ணன், இசக்கி இந்திரா, மாலதி, இலக்கியா, திருநாவுக்கரசு, நித்தியானந்தம், சுரேஷ், அஜித்குமார், அபு அண்ணாவி, பாலாஜி, ராஜா, அப்பாதுரை, ஜெயக்குமார், காளிராஜ், அரசன், இசக்கிராஜ், கதிர்வேல் ராஜா, மணிகண்டன், அருணாச்சலம், பன்னீர்செல்வம், மாரியப்பன், சதீஸ்கரன், காத்தப்பன், மாரியப்பன், செல்வகுமார், சட்டக்கல்லூரி மாணவர் ஜி.கே. ராஜா, வழக்கறிஞர்களின் எழுத்தர்கள் குமார், வண்டிமுத்து, வேலுமணி உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் பங்கேற்று மத்திய அரசை கண்டித்தும் சட்ட திருத்தம் கொண்டு வந்த 3 சட்ட மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தியும் கோஷங்களை எழுப்பினார்கள்.